SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மேஷ ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மேஷ ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். இது மிக மிக சிறப்பு. ஒரு ராசிக்கு அதனுடைய அதிபதி ராசியிலேயே ஆட்சி பலம் பெறும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, உடல் பலம் பெறும். ஓகேங்களா? மனசுல வந்து ரொம்ப தெம்ப, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ஒரு விஷயத்துல வந்து முடிவெடுக்கிறது வந்து ரொம்ப டக்கு டக்கு டக்குன்னு ஒன்று கொண்டே முடிவுலாம் எடுத்துருவீங்க. மிகப்பெரிய அளவில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய மாதம் தான் வந்து செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சாரம் பண்ற இந்த காலகட்டம். இந்த டயத்துல நீங்க நினைச்ச காரியத்தை வந்து ரொம்ப அழகா சாதிச்சுக்கோங்க. தெளிவா இருந்துக்கோங்க. இந்த டயத்துல ராசி அதிபதியினுடைய 7ஆம் பார்வை 7ஆம் இடத்திலும், அவருடைய சிறப்பான 8ஆம் பார்வை 8ஆம் இடத்துல பதியுது. அப்போ 8ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா, 8ஆம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய 8ஆம் பார்வை 8ஆம் இடத்துல பதியுது. 8ஆம் இடம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு விருச்சிகம் 8ஆம் இடமா வருது. அந்த விருச்சிகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். மறைவு ஸ்தானம் அப்படின்னா, மறைவு ஸ்தானம்னா வந்து சில விஷயங்கள் நம்ம நினைக்கிற காரியங்கள், நினைக்கிற விஷயங்கள் அது எல்லாமே வந்து ஒரு மறைவாக இருக்கு. அந்த மறைவாக இருக்கிற அந்த விஷயத்தை நோக்கி இந்த டயத்துல மேச ராசிக்காரங்க போவாங்க. மறைவான காரியங்கள்லாம் வந்து என்னென்ன, இதனால வரைக்கும் வந்து ஒரு இடத்துல ஒரு விஷயம் ஒன்று கேட்டிருந்தோம், அதை வந்து அந்த காலப்போக்கில் நம்ம மறந்துருப்போம். ஓகேங்களா? அந்த விஷயத்தை இப்போ தோண்டி துருவி எடுப்பீங்க. இப்போ அந்த விஷயத்தை எடுப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து ஒரு சும்மா ஒரு விஷயமே வச்சுக்கோங்களேன், ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி வந்து அது அப்படியே வெயிட்டிங்கில் இருந்தது. அதன் மூலமாக ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து சேரும். இன்சூரன்ஸ் பாலிசி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருப்பீங்க, அது வந்து அது கரெக்டாக கிளைம் ஆகிருக்கும், அதை மறந்து போயிருப்போம். அது வந்து இந்த டயத்தில் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும், மிகப்பெரிய உதவியாக இருக்கும். 7ஆம் இடத்துல வந்து ராசி அதிபதியினுடைய பார்வை பதிகிறதுனால வாழ்க்கை துணைவி மேலே வந்து மிகப்பெரிய வந்து ஒரு அன்பும் மிகப்பெரிய ஒரு ஆர்வமும் இந்த டயத்தில் வந்து யாருக்கு, மேஷராசிக்காரங்களுக்கு வரும். வாழ்க்கை துணைவர் மேலே வந்து ரொம்ப ஒரு அதீத அன்பு, அவர் மேலே வந்து ஒரு பற்றுதல், அவருக்கு தேவையான விஷயங்கள், இல்லைன்னா வந்து வாழ்க்கை துணைவி அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து இந்த டயத்தில் மேஷராசிக்காரங்க ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணி கொடுத்துட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அதுதான் மிக மிக சிறப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விஷயங்களுக்காக ஏதாவது ஒரு வேலை தேடி வந்து ஒரு விஷயத்துக்கு ஒன்று போவோம் இல்லையா, அந்த விஷயத்துக்காக வந்து நண்பர்களை நோக்கி வந்து இந்த டயத்தில் போவீங்க. நண்பர்கள்ட்ட வந்து உதவிகள் கேட்க போகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்க வந்து ஒரு ஹார்ட்வேர்ஸ் கடை, பெயிண்டிங் கடை, இப்படி ரொம்ப ரொம்ப நிறுவனங்கள் வந்து ரொம்ப பெரிய இதெல்லாம் வச்சுருப்பீங்க. நீங்கள்லாம் வந்து இந்த டயத்தில் வாடிக்கையாளர்கள் வந்து அதிகமாக உங்களுடைய கடைகளுக்கு வருவாங்க. ஓகேங்களா? பிஸ்னஸ் வந்து பெரிய லெவலில் நல்ல நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும். இந்த டயத்தில் பிஸ்னஸ் வந்து நல்ல முன்னேற்றம் அடையும். லாபங்கள் வந்து அதிகரிக்கும். உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி அப்படிங்கிறது யார் அப்படின்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவான் வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய பேச்சில் வந்து ஒரு தன்மை இருக்குங்க அந்த டயத்தில். சரிங்களா? ஏன்னா குரு பகவான் வந்து 2ஆம் இடத்துல இருக்காரு. அங்கதான் பார்த்தீங்கன்னா வந்து பேச்சு, வருமானம், குடும்பஸ்தானம் இதெல்லாமே வந்து 2ஆம் இடம் தான். 2ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்றதுனால குடும்பத்தில் வந்து ரொம்ப சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? ரொம்ப நாளாக நினைச்சிருந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும் குடும்பத்தில். ஏன்னா குரு பகவான் வந்து குடும்பஸ்தானமான 2ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. குரு பகவான் வந்து ஒரு சுப கிரகம். சரிங்களா? அந்த சுபகிரகத்தினுடைய 5ஆம் பார்வை தான் 6ஆம் இடத்துல பதியுது. உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் கூட வந்து இந்த டயத்தில் கரெக்டாக தீந்துருங்க. அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்திருப்போம், சரியான ஒரு வைத்தியங்க வந்து நம்மளால பார்க்க முடியலையே, சரியான ஒரு வைத்தியரை கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்ட்டு. அது எல்லாமே வந்து இந்த டயத்தில் கரெக்டாக தீர்ந்துடும். சரியான ஒரு வைத்தியர் கிடப்பார். சரியான ஒரு வைத்தியம், உடலில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே வந்து இந்த டயத்தில் கரெக்டாக தீர்ந்துடும். யாருக்கு? மேசராசிக்காரங்களுக்கு. 2ஆம் இடத்திலிருந்து அவருடைய குரு பகவான் பாக்யாதிபதி குரு பகவானுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல பதியுது. ஓகேங்களா? இது சிறப்பு. அதுக்கப்புறம் குரு பகவானுடைய சிறப்பான 9ஆம் பார்வை தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல பதியுது. தொழிலில் இருக்கிற தடங்கல்கள் தடைகள் எல்லாமே நீங்கிடும். தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். இதுவரைக்கும் இருந்த அந்த வரவு செலவுகளில் இருந்த பிரச்சனைகள், அதுக்கப்புறம் வந்து வர வேண்டிய பணத்தொகைகள், இது எல்லாமே வந்து இந்த டயத்தில் வந்து சேரும். உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். சின்ன சின்ன வியாபாரம் பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தொழில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து புதிய வரவுகள் உங்களை தேடி வரும். தொழிலுக்கு வந்து புதிய ஆர்டர்கள் வந்து இந்த டயத்தில் கிடைக்கும். உங்களுடைய தன்மையான பேச்சு மூலமாக ரொம்ப அழகாக பேசுவீங்க. இந்த டயத்தில் ரொம்ப தன்மையாக பேசி அதன் மூலமாக வந்து ரொம்ப ஆர்டர்ஸ் எல்லாமே ரொம்ப கிடைக்கும். ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு டைமிங் தான் வந்து இந்த வாரம். மிக சிறப்பான ஒரு வாரமாக வந்து மேஷராசிக்காரங்களுக்கு வந்து இந்த வாரம் அமையுது. ராசிக்கு 3ஆம் இடத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி, அதாவது பூர்வ புண்ணியாதிபதி சூரிய பகவான் சஞ்சாரம் பண்றாரு. அதே இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதியும் அங்கே தான் சஞ்சாரம் பண்றாரு 3ஆம் இடத்துல. உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துக்குமே வந்து பக்கபலமா யாரு? உங்களுடைய தந்தையின் பக்கபலம் வந்து உங்களுடைய முயற்சிகளுக்கு இருக்கும். ஓகேங்களா? அதேமாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணைவினுடைய பக்கபலம் வந்து, வாழ்க்கை துணைவருடைய பக்கபலம் வந்து உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கு பக்கபலம் இருந்துகிட்டே இருக்கும். எப்பயுமே நம்ம ஒரு தனியாக ஒரு வேலைக்கு போராடி ஒரு விஷயங்களை வந்து, அதாவது வீட்டு வேலைகள் இருந்தாலும் சரி, நம்ம தனியாக போராடுறதை விட நமக்கு பக்கபலமாக கூட துணையாக ஒருத்தவங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டயத்தில் வந்து நமக்கு மனசு தெம்பு கிடைக்கும். ஓகேங்களா? தெம்பாக இருக்கும். எல்லா வேலையும் வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வமே வந்துடும்.
ஒன்றும் இல்லைங்க, பக்கபலமாக இருக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? கூட இருந்தால் போதும். கூட சும்மா வந்து உட்காந்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாதிரி சும்மா வந்து உட்காந்துருக்க மாட்டாங்க. உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்துமே செஞ்சு கொடுப்பாங்க. உங்களுடைய முயற்சிகள், புதிய தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இருப்பீங்க. இல்லை புதுசாக வந்து ஒரு வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற முயற்சியில் இருப்பீங்க. உங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கை துணைவர் வந்து பக்கபலமாக இருந்து எல்லா வேலைக்கும் ரொம்ப அழகாக செஞ்சு கொடுத்துருவார் இந்த டயத்தில். சூரியன் சுக்கிரன் இவங்களுடைய ஏழாம் பார்வை பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. இந்த டயத்தில் வந்து திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல மேசராசிக்காரங்க தாராளமாக இறங்கலாம். அதில் வந்து சக்ஸஸ் ஆகும். இந்த வாரத்தில் நீங்கள் திருமணம் தொடர்பான விஷயங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள், எதை சுபகாரியங்கள், சரிங்களா, சுபகாரியமான விஷயங்கள் இது எல்லாமே வந்து இந்த வாரத்தில் பண்ணலாம். மிக சிறப்பான ஒரு வாரமாக வந்து இது மேஷராசிக்காரங்களுக்கு அமையுது. சரி, மேஷராசிக்காரங்க இந்த வாரத்தில் எந்த தெய்வத்தை வந்து நம்ம வணங்கலாம் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு, அப்புறம் சிவன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. முருகப்பெருமான் வழிபாடு வந்து நீங்கள் பண்ணும்போது தேவையில்லாத சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து விலகி ஓடிடும். ஓகேங்களா? அது மாதிரி சிவபெருமான் வழிபாடு வந்து மிக மிக சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு வந்து 2ஆம் இடம் வந்து யார் அப்படின்னா ரிஷபம். அதன் மூலமாக தான் நமக்கு வந்து வருமானம். அப்போது பிரதோஷம் அன்னைக்கு நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சரிசி இதெல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து நைவேத்தியமாக கொடுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா வாழ்வாதாரம் முன்னேறும், வசதிகள் பெருகும், தொழிலில் இருக்கிற தடைகள் விலகும், குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன கசப்புகள், சின்ன பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் கூட எல்லாமே விலகிடும். இதுவரைக்கும் மேசராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சாரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன்.